அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களை சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக நடத்துவார் என்று சொல்லி விசுவாசிக்கின்றேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவாராக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று சொல்லி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது: என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் என்று சொல்லி சொல்லுகிற அருமையான வார்த்தைகளை பார்க்கிறோம். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், ஆண்டவருடைய தயவை பெறுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகத்தில் ஒருவேளை அநேக நமக்கு மேலானவர்களிடத்துல நமக்கு தயவு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அநேக நேரங்களில் மனுஷனுடைய தயவை எதிர்பார்த்திருக்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில் கிடைக்குது. ஒரு சில நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கிற மனிதனிடத்தில் இருக்கிற தயவு நமக்கு வராமலும் போகலாம். ஆனால் கர்த்தரிடத்துல நீங்க தயவு பெறும்படியாக அவரை நன்மையை கண்டடையணும். ஆண்டவரை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஜீவனை கண்டடைகிறான் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கண்டடைகிறவன் என்று சொன்னால் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ளுகிறவன், ஆண்டவருக்குள்ளே வாழ்கிற, அவரோடு கூட வாழ்கிற அனுபவத்துக்குள்ளே நம்ம வாழும்போது அவருடைய நன்மைகளை கண்டடைகிறோம். அவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். அவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஜீவனை, நித்திய ஜீவனை, ஆண்டவர் தருகிற மீட்பை நம்ம நம்ம கண்டுகொள்ளும் போது, நம்ம அதை பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவருடைய பெரிய தயவு நம்ம மேலே இருக்கிறத உங்களால் உணர முடியும். ஆண்டவரை நீங்கள் கண்டுகொள்ளுகிற விதத்தில், அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்போது அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் அதிகமாக உங்களை தாங்கி ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவதற்கு அது உண்மையுள்ளதாக இருக்கிறது. ஆகையினால இந்த தேவ தயவுக்காக நீங்கள் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. ஆசீர்வாதமான இந்த நல்ல நாளுக்காய் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபைகளினால் நிரப்புங்க, தயவுகளினால் நிரப்புங்க. நித்திய ஜீவனை கண்டடைகிற அனுபவத்துக்குள்ள வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.